2026 தமிழ்நாடு தேர்தல். ஆனா இந்த தடவை ஜெயிக்க போறது யாருன்னு ஓட்டு மெஷின் சொல்லாது, ஒரு டிஜிட்டல் குண்டு தான் சொல்ல போகுது. ஆமா, தமிழ்நாட்டே அதிர வைக்க போற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீக். இதத்தான் டிஜிட்டல் குண்டுன்னு சொல்றாங்க. அப்போ தமிழ்நாட்டு அரசியலையே மாத்த போற அந்த ரகசியம் என்ன? வாங்க பார்க்கலாம். இத கேட்டா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. 2026 தேர்தல் முடிவை நாம போடுற ஓட்டுங்க முடிவு பண்ணாதான். அதுக்கு பதிலா லீக் ஆக போற ஒரே ஒரு தகவல் மொத்த ஆட்டத்தையும் மாத்த போகுது. இந்த டிஜிட்டல் குண்டு வெடிச்சா இந்த மூணு முக்கிய கட்சிகளோட நிலைமை என்னாகும்? யோசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ள கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் படி மூணு கேம்ப்லயுமே பயங்கர டென்ஷன். ஏன்னா டார்கெட் யாருன்னே தெரியல.
சரி, இது எப்போ நடக்க போகுது? எலெக்ஷனுக்கு சரியா 2 மாசம் இருக்கும்போது. இன்னொரு டைமிங் பாருங்க.
இது ஏதோ தற்செயலா நடக்கல, இது ஒரு பக்காவான பிளான். ஒரு பொலிட்டிக்கல் கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, இந்த ஆட்டத்தை எப்படி ஆட போறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு 3 பாயிண்ட் மாஸ்டர் பிளான் இருக்கு.
பாயிண்ட் 1, இந்த லீக்க பண்ற மாஸ்டர் மைண்ட். இவர் சாதாரண ஆள் கிடையாது, ஒரு பெரிய கில்லாடி.
அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மறுக்க முடியாத ஆதாரத்தோட வந்து மொத்தமா ஆட்டத்தை க்ளோஸ் பண்ணிடுவாரு. பாயிண்ட் 2, அந்த ரகசியம். இது ஒரு பெரிய கட்சியோட அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்க்கிற அளவுக்கு பவர்ஃபுல்.
ரகசிய பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு டீல்ஸ், இல்லன்னா கட்சிக்குள்ள நடந்த துரோகம், எதுவா வேணா இருக்கலாம்.
பாயிண்ட் 3, உண்மையான டார்கெட். இந்த லீக் கட்சி தலைவர்களுக்கு மட்டும் இல்ல, டார்கெட்டே வேற. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அவங்களோட மெயின் டார்கெட் நியூட்ரல் ஓட்டர்ஸும் முதல் முறை வாக்காளர்களும் தான்.
ஏன்னா ஒரு தேர்தலோட முடிவையே மாத்தக்கூடிய சக்தி இந்த ரெண்டு குரூப் கிட்ட தான் இருக்கு.
அதனாலதான் இத வெறும் லீக்னு சொல்லாம ஒரு பிளான் பண்ணுன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த டைமிங் தான் முக்கியம். டார்கெட்டான கட்சி சுதாரிச்சு பதில் சொல்றதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிடும். இது வெறும் ஹெட்லைனுக்காக இல்ல, இது ஒரு முழுமையான கேம் சேஞ்சர். சொல்ல போனா ஒரு ஓட்டு கூட விழறதுக்கு முன்னாடியே சிலரோட அரசியல் வாழ்க்கையே முடியலாம். இப்போ கேள்வி இதுதான், திமுக, அதிமுக, தவக, இதுல யாரு அந்த டார்கெட்? உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.